ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க. வாழ்க்கை முறை நோய் குணம் படுக்கணும், வாழ்க்கை முறை மாற்றி ஆகணும். கடவுள் நமக்கு உருவாக்கும் போது நம்ம உடல்ல ஒரு டாக்டர், ஒரு நோய் எதிர் அமைப்பு உட்கார வச்சாரு. அந்த டாக்டர் கிட்ட சாதாரண சளியிலேருந்து பெரிய புற்றுநோய் வரைக்கும் குணப்படுத்துற திறமை இருக்கு. சிம்பிளான 7 படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நம்மோட நோய் எதிர் அமைப்பு ஸ்ட்ராங்கா பண்ணி எல்லா நோய் குணம் படுக்கலாம். இந்த கண்டுபிடிப்புக்காக தான் 2017ல மூணு American scientist Nobel prize வாங்கினாரு. சூரிய ஒளி மருந்தா பயன்படுத்திக்கிங்க. மண்ணோட தொடர்பு மனிதன் உடலுக்கு கட்டாயமா தேவை. இந்த உலகத்துல 70% தண்ணி இருக்கு. மனிதன் உடல்ல 70% தண்ணி. அதனால நம்ம என்ன தண்ணி குடிக்கிறோம், அது நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவும் மருந்தா பயன்படுத்திக்கிங்க. உணவும் மருந்து, மருந்தும் உணவு. எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாமே நோய் இல்லாம வாழணும், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும், யாருக்கும் எந்த விதமா துன்பம் வரக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் லலித். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க. வாழ்க்கை முறை நோய் குணம் படுக்கணும், வாழ்க்கை முறை மாற்றி ஆகணும். வாழ்க்கை முறை மாத்தாம மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு நோய் அமுக்க தான் முடியும், மேனேஜ் பண்ண தான் முடியும், குணம் படுக்க முடியாது. நீண்ட காலத்துக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு நோய் அமுக்கும் போது நோய் பெருசாயிரும், இல்லாட்டி வேற நோய் உருவாக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு நோய் அமுக்காம இயற்கை முறையில வாழ்க்கை முறை மாத்திட்டு நோய் குணம் படுக்கிறதுக்கு வழி பாருங்க. கடவுள் நமக்கு உருவாக்கும் போது நம்ம உடல்ல ஒரு டாக்டர், ஒரு நோய் எதிர் அமைப்பு உட்கார வச்சாரு. அந்த டாக்டர் கிட்ட சாதாரண சளியிலேருந்து பெரிய புற்றுநோய் வரைக்கும் குணப்படுத்துற திறமை இருக்கு. ஆனா நம்ம பயன்படுத்துறதுக்கு தெரியறதில்ல, நம்ம பயன்படுத்துறதில்ல, நம்ம அகத் பக்கத்துல இருக்கிறது பயன்படுத்துறதுக்கு விடுறதில்ல. சிம்பிளான 7 படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நம்மோட நோய் எதிர்மமி ஸ்ட்ராங்காக பண்ணி எல்லா நோய் குணம் படுக்கலாம். நோயோட பேர் என்ன வேணா இருக்கலாம். இந்த 7 படி என்னோட வாழ்க்கையில நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதோட பாசிட்டிவ் ரிசல்ட் நான் அனுபவம் பண்ணியிருக்கேன். சில ரிசல்ட் எதிர்பார்க்காத ரிசல்ட் இருந்தது. அதனால நான் அந்த 7 படி உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் படி, யூஸ் டைம் as medicine. நேரமா மருந்தா பயன்படுத்திக்கிங்க. நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையில பகலும் நைட் சேர்த்துட்டு 24 மணி நேரமோட சைக்கிள் இருக்கு. அந்த சைக்கிள் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகும். அந்த சைக்கிளில் அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த வேலை செய்யறதுக்கு தான் நம்ம உடல் தயாரா இருக்கு, டிசைனா இருக்கு. உதாரணத்துக்கு பகலோட சைக்கிளில் சாப்பிட்றதுக்கு, வேலை செய்யறதுக்கு இயற்கையா லைட்ல இருக்கிறது தான் டிசைன் தயாரா இருக்கு. அதே போல நைட்டோட சைக்கிளில் தூங்குறதுக்கு, விரதமா இருக்கிறதுக்கு ஒரு டார்க்னஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியா லைட்ல இருக்கிறது தான் டிசைன். இதுக்கு மாத்தி செய்யும்போது, ஆப்போசிட்டா செய்யும்போது நம்மோட சர்க்கேடியன் ரிதம் டிஸ்டர்ப் ஆகும். நம்மோட உடல் கடிகாரத்துக்கு தொந்தரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உடலர் கடிகாரத்துக்கு தொந்தரம் கொடுக்கும்போது தான் எல்லா வாழ்க்கை முறை நோய் வர வாய்ப்புகள் அதிகமாக ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்க ஒரு நோயாளி இருக்கீங்க, சீக்கிரமா இயற்கை வழியில நோய் குணப்படுக்கணும்னு நினைக்கிறீங்க, பெட்டர் நீங்க உங்கள் உடல் கடிகாரம் கரெக்ட் பண்ணிக்கிங்க. உங்க நோய் தானா உங்க உடல் குணம் படுத்திரும். இந்த கண்டுபிடிப்புக்காக தான் 2017ல 3 அமெரிக்கன் சயின்டிஸ்ட் நோபல் பிரைஸ் வாங்கினாரு. அதனால டே டைம்ல உங்க சாப்பிட்ற டைம் ஒரு 8 ஹவர் விண்டோல ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. 8 ஹவர் பிரேக்கெட்ல எடுங்க. உதாரணத்துக்கு 10 மணிக்கு ஆரம்பிச்சா சாயந்தரம் 6 மணியோட முடிச்சிருங்க. என்ன சாப்பிட்றீங்க அதை 8 ஹவர் விண்டோல தான் சாப்பிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது 16 ஹவர்ஸ் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் ஆயிரும். 16 மணி நேரம் விரதமா ஆயிரும். இல்லாட்டி குறைஞ்சது சூரிய உதயம் ஆகுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் முதல் உணவு எடுங்க. கடைசி உணவு சூரிய மறைக்கிறதுக்கு முன்னாடி எடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கிட்ட கிட்ட 14 மணி நேரம் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் ஆயிரும். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணும்போது நம்மோட டைஜஷன் சிஸ்டம், ஜீரணம் மண்டலத்துக்கு நல்ல ரெஸ்ட் கிடைக்கும். ரெஸ்ட் ஓட வேலை செய்யும் போது அவங்களோட வேலை செய்கிற திறமை நல்லா இம்ப்ரூவ், நல்லா எஃபிஷியண்ட்டாக ஆகும். இந்த 14 மணி நேரம் 16 மணி நேரம் கேப் நம்ம உடலுக்கு, நம்ம குடல்ல நிறைய நல்ல பாக்டீரியா ரிலீஸ் பண்றதுக்கு டைம் கொடுக்கும். இந்த நல்ல பாக்டீரியாவோட பொறுப்பு நம்ம உடல்ல கரெக்டான நேரத்துக்கு கரெக்டான ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்றது. அது நம்மளோட நிறைய நோய் குணம் படுக்கும். நம்மளோட கட் நம்ம உடலோட ரெண்டாவது மூளை கூட சொல்லலாம். அதனால் கட் ஹெல்த் நல்லா இருந்தால் தான் நம்மளோட ஓவரால் ஹெல்த் நல்லா இருக்கும். தினமுமா நம்ம இந்த மாதிரி விரதமாக இருக்கும்போது நம்மளோட ஆட்டோஃபேஜி நல்லா வேலை செய்யும். ஆட்டோஃபேஜின்னு என்னன்னு கேட்டால், நம்ம உடல்ல கோடிக்கணக்கான செல்ஸ் இருக்கு. அந்த கோடிக்கணக்கான செல்ஸ்க்கு எனர்ஜி நம்ம என்ன உணவு எடுக்கிறோம் அதுல இருந்தா எடுக்கிறாங்க. ஆனா அந்த எனர்ஜி எடுக்கும்போது கொஞ்சம் கார்பேஜ், நச்சு பொருள்கள், கழிவு பொருள் கூட உற்பத்தி ஆகும். அந்த நச்சு பொருளோட சேர்க்கை தான் நோய். ஆனா நம்மளோட புத்திசாலி உடல் நம்ம விரதமா இருக்கும்போது, நம்ம சாப்பிட்டாம இருக்கும்போது இந்த நச்சு பொருள்கள்லாம் சாப்பிட்டுட்டு அதுல இருந்து எனர்ஜி அடுக்கும். இதுக்கு பேர் தான் ஆட்டோஃபேஜி. இந்த கண்டுபிடிப்புக்காக தான் ஜப்பானீஸ் சயின்டிஸ்ட் யோஷினோரி ஒசுமி 2016ல நோபல் பிரைஸ் வாங்கினாரு. இரவு உணவு இரவுக்கு முன்னாடி முடிக்கும் போது நம்ம 9-10 மணி போல நேரமா தூங்கலாம். தூங்கும்போது நம்மளோட டைஜஷன் சிஸ்டம், டைஜஷனோட வேலை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். Digestion work complete means deep sleep on, நல்லா தூக்கம் வரும். நல்ல தூக்கத்துல தான் நம்மோட உடல் தானா நம்ம நோய் குணம் படுக்கும். அதனால சொல்லுவாங்க, early to dinner, early to bed, early to rise make a person healthy, wealthy and wise.
இரவு உணவு சூரியன் மறைக்கிறதுக்கு முன்னாடி முடிச்சுக்கிங்க. நேரமா படுத்து தூங்கிக்கிங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சிக்கிங்க. இந்த சிம்பிள் டிசிப்ளைன் நிறைய நோய் தானா குணம் படுக்கும். ரெண்டாவது படி, use sunlight as medicine. சூரிய ஒளி மருந்தா பயன்படுத்திக்கிங்க. சூரிய ஒளி இல்லாம இந்த உலகத்துல வாழ்க்கை பத்தி நினச்ச கூட பார்க்க முடியாது. அதனால் தினமா ஒரு ஹாஃப் அன் அவர் சூரிய ஒளி எடுத்துட்டு 10லேருந்து 15 மினிட்ஸ் சூரிய தரிசனம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கை பூரா நோய் இல்லாம வாழலாம். சன்லைட் நம்ம சர்க்கேடியன் ரிதம் ரெகுலேட் பண்ணும். சூரிய ஒளி நம்மோட உடலியல் கடிகாரம் ரெகுலேட் பண்ணும். உடலியல் கடிகாரம் பகல்ல நல்ல லைட்ல இருக்கிறதுக்கு தான் தயாரா இருக்கு. அதே மாதிரி நைட்ல ஒரு டார்க்னஸ்ல, ரொம்ப ரொம்ப கம்மி லைட்ல, கேண்டில் லைட்ல இருக்கிறதுக்கு தான் தயாரா. அதனால் நைட்ல mobile, TV, laptop, blue LED light screen பார்க்கறது அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதில் வரக்கூடிய ப்ளூ எல்இடி லைட் நம்ம உடலியல் கடிகாரத்துக்கு தொந்தரவு கொடுக்கும். தொந்தரவு கொடுக்கும்போது நம்ம உடல்ல கரெக்டாக மெலட்டோனின் சுரக்காது. நல்லா மெலட்டோனின் சுரக்கினாதான் நல்ல தூக்கம், டீப் ஸ்லீப் வரும். நல்ல தூக்கத்தில் தான் நம்ம உடலுக்கு ரிப்பேர் நல்லா பார்க்கும். மூணாவது படி, use Mother Earth as medicine. மண் மருந்தா பயன்படுத்திக்கிங்க. மண்ணோட தொடர்பு மனிதன் உடலுக்கு கட்டாயமா தேவை. நம்ம வீட்டில் இருக்க எலக்ட்ரிக்கல் பொருள்களுக்கு நீண்ட காலத்துக்கு வரணும், நமக்கு ஷாக் அடிக்கக்கூடாதுன்னு நம்ம ப்ராப்பராக அர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி மனிதன் உடலுக்கு அர்த்து மண்ணோட தொடர்பு தேவை. இன்னைக்கு மண்ணோட தொடர்பு இல்லாம தான் வாழ்க்கை முறை நோய் வர வாய்ப்புகள் அதிகமாக ஆயிட்டு இருக்கு. மண்ணோட தொடர்போட என்னோட ஒரு பர்சனல் மிராக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். என்னோட காலில் பாதத்துல பின்பக்கம் ஒரு புண்ணாகி போச்சு. என்னோட காலில் உணர்ச்சி கிடையாது, ரத்தோட்டம் ரொம்ப கம்மியா இருந்தனால் இந்த புண்ணு என்னோட உடல்னால் குணம் படுக்க முடியல. அப்படி கொஞ்ச நாள்ல போக போக புண்ணு பெருசாகி அது சீயும் பிடிச்சி போச்சு. அது ஆறாத புண்ணு மாறிடுச்சு. அதுக்கு டயபெட்டிக் கேங்க்ரீன் கூட சொல்லுவாங்க. எலோபதியில் அந்த கேங்க்ரீன் எப்படி குணப்படுத்துறதுன்னு தெரியாது. ஆனா குணம் படுக்கிற பேர்ல, சர்ஜரி பண்ற பேர்ல விரல் கால் வெட்டிட்டு ஒரு வழி பண்ணிடுறாங்க. இது வெட்டுறதுக்கு லட்சக்கான ரூபா கூட புடுங்குறாங்க. த்ரூ அவுட் இந்தியா லட்சக்கான பேருக்கு கேங்க்ரீனால் கால் வெட்டுறாங்க. It's really very very painful. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. டாக்டரும் உனக்கு இது உனக்கு புண்ணு ஆறாதேப்பா, இன்ஃபெக்டட் ஆர்கன் வெட்டிதாகணும்னு சொன்னாங்க. அது கிட்டத்தட்ட பாதி கால் இருந்தது. சப்போஸ் நான் டாக்டர் பேச்சு கேட்டு வெட்டியிருந்தா படிப்படியா என்னோட கால் வெட்டியிருப்பாங்க. காரணம், என்னோட காலில் உணர்ச்சி கிடையாது, ரத்த ஓட்டம் கிடையாது. ஆனா நான் டாக்டர் பேச்சு கேட்கல. நான் இயற்கை வழிக்கு போயிட்டேன். மண்ணோட கனெக்ட் ஆயிட்டேன். காப்பர் வயர் மூலியமா மண்ணோட கனெக்ட் ஆயிட்டேன். மண்ணோட தொடர்பு வச்சிட்டேன். மண்ணோட தொடர்புல 3 நாள்ல அந்த காலில் எனக்கு உணர்ச்சி வந்துருச்சு, ரத்த ஓட்டம் வந்துருச்சு. 7 நாள்ல வெட் சொன்ன புண்ணு சுத்தமாவே ஆறிடுச்சு. டாக்டர் எனக்கு இந்த புண்ணு வெட்டி தான் ஆகணும். அந்த புண்ணு ஒரு துளி வெட்டாம, ஒரு ரூபா செலவு இல்லாம மண்ணோட தொடர்புல சுத்தமாவே குணமாச்சு. ये है धरती माँ की ताकत. இதுதான் மண்ணோட பவர். நான் நினச்ச கூட பார்க்கல. அதனால் கட்டாயமா உன்னை டைரக்ட்லி இல்லாட்டி காப்பர் வயர் மூலியமா மண்ணோட தொடர்பு வைங்க. நாலாவது படி, use food as medicine. உணவும் மருந்தா பயன்படுத்திக்கிங்க. உணவும் மருந்து, மருந்தும் உணவு. நம்ம கரெக்டா உணவு எடுத்துட்டோம்னு வைங்க, நம்ம உடல் தானாவும் நம்ம நோய் குணம் படுக்கும். The China study, biggest diet case study, ரெண்டு அமெரிக்கன் ஃபுட் சயின்டிஸ்டோட கண்டுபிடிப்பு. According to the China study, நம்ம உணவுல உயிர் உள்ள உணவு, உதாரணத்துக்கு பழங்கள், பச்சை காய்கறி, கிரீன் லீஃபு, ஸ்ப்ரவுட்ஸ், நட்டு சேர்த்திட்டோன்னு வைங்க, எல்லா நோயும் குணம் படுக்கலாம். நோயோட பேர் என்ன வேணா இருக்கலாம். அது கூட ரெண்டு வகையா ஐட்டம் ஜீரோ பண்ணணும், அனிமல் ஃபுட், இண்டஸ்ட்ரியல் ஃபுட். இந்த சைனா ஸ்டடி பேஸ் பண்ணி தான் டாக்டர் பிஆர்சி ஒரு டயட் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. அதுக்கு பேர் தான் டிஐபி டயட். டிஐபி டயட் என்னன்னு கேட்டா, காலையில உணவுல வெறும் பழங்கள் தான் சாப்பிடணும். எவ்வளோன்னு கேட்டால் நம்ம body weight into 10, converted to gram. 60 kilo ஆளுக்கு 600 கிராம். மூணா நாலு வகை இல்லை ஒரு வகை கூட சாப்பிடலாம். சீசனல் ரீஜனல் இருந்தால் ரொம்ப நல்லது. அது போக ஒன்றுமே சாப்பிடக்கூடாது.
மத்தியானம் உணவுல, சாயந்தரம் உணவுல, இரவு உணவுல ரெண்டு பிளேட் வைக்கணும். Plate 1, plate 2. Plate 1ல பச்சை காய்கறி எவ்வளோன்னு கேட்டால் நம்ம பாடி வெயிட் இன்டூ 5. 60 கிலோ ஆளுக்கு 300 கிராம். அது கூட ஒரு 30 gram green leaf. First plate 1 சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் பிளேட் 2 சாப்பிடணும். பிளேட் 2ல ஹோம் மேட் குக் ஃபுட் எவ்வளோ மினிமம் பண்ண முடியும், எவ்வளோ மினிமமாக பண்ணிக்கிங்க. அதில் பிளேட் 2ல வெள்ளை அரிசியும் கோதுமை நிறுத்திக்கிங்க. அதுக்கு பதிலாக சிறுதானிய உணவு வேணுங்க. சிறுதானிய உணவு ஒரு நல்ல உணவு, நார் சத்துள்ள உணவு. நல்லது நம்ம உடலில் போய் உடல் நல்லா க்ளீன் பண்ணும். ரெண்டாவது, க்ரோ பண்ணும்போது தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக தேவைப்படும், மண்ணும் கடாது. நாள் eat Siridhanya millet, save soil, save health, save water. இரவு உணவு சூரியன் மறைக்கிறதுக்கு முன்னாடி முடிச்சுக்கிங்க. அது போக ரெண்டு வகையாகவும் ஃபுட் ஜீரோ பண்ணிக்கிங்க. ஒன்று இண்டஸ்ட்ரியல் ஃபுட், ரெண்டாவது அனிமல் ஃபுட். இண்டஸ்ட்ரியல் ஃபுட்டில் packing food, process food, refined food. Animal ஃபுட்டில் நான்வெஜ், பாலும் பாலோட சம்மந்தப்பட்ட ஐட்டம். அது போக ஏஸ் ஸ்நாக்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ், தண்ணியில் ஊற வச்ச நட்டு சாப்பிடலாம். அஞ்சாவது படி, யூஸ் வாட்டர் as medicine. தண்ணியும் மருந்தா பயன்படுத்திக்கிங்க. தண்ணி தான் வாழ்க்கை. தண்ணி இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்க்கை பற்றி நினச்ச கூட பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் 70% தண்ணி இருக்கு. மனிதன் உடல்ல 70% தண்ணி. அதனால நம்ம என்ன தண்ணி குடிக்கிறோம், அது நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம குடிக்கிறோம் டெட் வாட்டர், ஆர்ஓ வாட்டர், அது மினரல்ஸ் இல்லாத தண்ணி. அந்த தண்ணி குடிச்சா நம்ம உடல்ல போய் மினரல்ஸோட டெஃபிஷியன்சி ஆகும். மினரல்ஸோட டெஃபிஷியன்சி ஆகும்போது தான் கிரானிக்கல் இல்னஸஸ் வர வாய்ப்புகள் அதிகமாக ஆகும். அதனால் டெட் வாட்டர், ஆர்ஓ வாட்டருக்கு பதில் 2 அடுக்கு மண்பானை இல்லாட்டி 3 அடுக்கு மண்பானை உயிர் உள்ள தண்ணி குடிங்க. அந்த தண்ணி குடிச்சிட்டு நம்ம நீண்ட காலத்துக்கு ஆரோக்கியமா வாழலாம். வாழ்க்கை பூரா ஆரோக்கியமா வாழலாம். அஞ்சாவது படி, யூஸ் ஹீட் as medicine. அதில் hot water immersion, lower leg hot water immersion, hot and cold water immersion. Hot water immersion என்னன்னு கேட்டால் அதுக்கு தேவை ஒரு பாட், அதுக்கப்புறம் சூடு தண்ணி. தண்ணியோட டெம்பரேச்சர் 40 டிகிரி இருக்கணும். இதில் நோய்க்கு தகுந்த மாதிரி 1 மணி நேரம் இல்லாட்டி 2 மணி நேரம் உட்காரலாம். உட்காரும்போது தண்ணி களத்து வரைக்கும் இருக்கணும். அதில் இந்த சூடு தண்ணியில் உட்காரும்போது நம்ம ரத்தத்தில் கலந்து போன நச்சு பொருள்கள், கழிவு பொருள்கள்லாம் வேர்வை வழியா ஸ்கின்லேருந்து வெளியே வந்துடும். உடம்பு உள்ளந்தி சுத்தமாக ஆயிரும். உடம்பு உள்ளந்தி சுத்தமாக ஆகும்போது நோய் தானா குணம் ஆகும்.
அதுக்கப்புறம் ஏழாவது படி, use gravity as medicine. நோய்க்கு தகுந்த மாதிரி நம்ம உடலோட பொசிஷன் மாத்திட்டு நம்ம நோய் குணம் படுக்கலாம். அதில் yogasan, head down tilt, prone ventilation, head up tilt, அது மாதிரி வேற வேற. இந்த ஏழு படி ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கை பூரா நோய் இல்லாமல் வாழலாம். தமிழ் ரொம்ப ரொம்ப நல்ல லாங்குவேஜ். எனக்கு தமிழ் பேசுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னோட மதர் டங் ஹிந்தி. அதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிக்கும். நன்றி, வணக்கம்.